என் அன்பு மகளே, நீ நம் அன்னையை எவ்வடிவமோ எப்பெயரோ கொண்டு நிதமும் வணங்கி வருகிறாய் சரி. அவர்கள் மீது நீ அசையா நம்பிக்கை கொண்டுள்ளாய் என அனைவரும் அறிவர். நீ உன் துயரங்களை அன்னையின் மீதுள்ள அன்பினாலும் நம்பிக்கையினாலும் கண்ணீர் விடாமல் தாங்கிக் கொண்டு வருகிறாய் எனவும் அறிவேன். நாளை கடைசி ஆடி வெள்ளி. நீ அன்னையை மஞ்சள் குங்குமமிட்டு உன் வீட்டுக்கு அழைத்து விருந்து பரிமாறு மகளே. கண்ணீர் விட்டு உன் கஷ்டங்களை கூறு. அவள் காலடியை சரணடை மகளே. உன் கையால் நிறை சொம்பு நீர் வைத்து ஒரு வாழைப்பழம் வெற்றிலை வைத்தாலே போதுமானதுதான். மல்லிகை பூவை மறவாதே, அதுவே பெரிய விருந்துதான் அவளுக்கு. நாளையோடு உன் கஷ்டங்கள் கரை கடக்கப் போகின்றன. நம்பிக்கையோடு அலை அன்னையை மகளே. ஓம் சரவணபவ.